Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லாயிருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்தை பதிவு பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஓசரிப்பு தானே முக்கியம். நீங்கள் உட்காருங்கப்பா. என் வேலையை கொஞ்ச நேரம் மறந்துட்டேன் சாமி. என் வேலையை கொஞ்ச நேரம் மறந்துட்டேன்.
அந்த வீடு தானே.
நம்ம வீட்டில் ஒரு விசேஷம் வச்சாலும் சரி, இல்லை மற்றவங்க வீட்டில் ஒரு விசேஷத்துக்கு போனாலும் சரி, முதல்ல அவங்க எடுக்கிற ஒரு முதல் நல்ல முடிவு எதுனா, அதாவது ஒரு விஷயம் என்னென்னா, சாப்பாடு நல்லா இருக்கணும். வரவங்கெல்லாம் சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லணும். அந்த நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு சொல்கிற வார்த்தைகள் ஒன்றா சேரும்போது அதில் ஒரு பவர் கிடைக்கும். அதாவது சாமி கும்பிடும்போது நம்ம சொல்கிறோம் இல்லையா, எல்லோரும் சேர்ந்து ஒரு ஸ்லோகம் படிப்பாங்க. இப்போ திருவாசகம் இதெல்லாம் படிக்கிறம்போது அதுக்கு ஒரு தனி பவர் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. எல்லோரும் சேரும்போது, நம்ம மற்றவங்க கூப்பிடும்போது அந்த குரல் கேட்கும், அதுக்கு உருவம் இருக்கா? இல்லை இல்லை. அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் முக்கியமாக சாப்பாடு நல்லா இருக்கணும்னு நினப்பாங்க. அந்த உபசரிப்பு பால் காய்ச்சுற வீட்டில், அதாவது கிரகப்பிரவேசம் பண்ணுற வீட்டில், கல்யாண வீட்டில், பிறந்த நாளில், இன்னும் நிறைய நல்ல விஷயங்கள், எல்லா விஷயத்துக்குமே சாப்பாடு நல்லா இருக்கணும்னு நினப்பாங்க. இப்போ இந்த வீடு புது வீடு, நம்ம வீட்டு முன்னாடி தான் கட்டியிருக்காங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறது, மெயினில் இருக்கிறதுனால காற்று வசதிக்கு எப்பயுமே குறை கிடையாது. சந்தில் அப்படின்னா இன்னொருத்தவங்க வீடு கட்டினாங்கன்னா நம்மளுக்கு ஜன்னல் அடைச்சிரும். இங்கே அப்படி இல்லை, தெரு மேலே இருக்கிறதுனால தெருவில் யாரும் வீடு கட்ட போகிறது கிடையாது. இந்த மாதிரி வீடு அமையிறதெல்லாம் ரொம்ப ஒரு அபூர்வம் தான். ஏன்னா காற்று வசதி இருக்கும், வெளிச்சம் இருக்கும். இவங்க ரொம்ப நல்ல டைப்பு. நம்ம வீட்டில் குடி இருந்துட்டு தான் இப்போ வீடு கட்டி வந்திருக்காங்க. மேலே வந்து 3 பெட்ரூமு ஹாலு கிச்சன், அப்புறம் ஒரு பெட்ரூமு ஹாலு கிச்சன், கீழே வந்து குடோன் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது பார்த்தீங்களா அங்கே. அப்புறம் ஒரு ரூமு தனியாக கட்டியிருக்காங்க. அந்த வீடியோ அன்றைக்கி நான் எடுக்க முடியல. மேலே வந்து ஒரு பெட்ரூமு ஒரு கிச்சன் நல்லா இருக்குது. எல்லாத்தையுமே நான் சுற்றி காட்டுறேன். ஏன்னா வீடை பார்க்குறதுக்கு எல்லாருக்குமே ஆசையாக இருக்கும். நம்ம வாங்குகிறோம் வாங்கலை, அந்த வீட்டுக்கு குடி போகிறோம் போகலை, ஆனால் வீட்டை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த குட்டி பொண்ணு மேலே ஏணியில் ஏறிக்கிட்டு இருந்துச்சு. நல்ல வேளை நான் வந்து வீடியோ எடுக்கணுன்ட்டு மாடிக்கு வந்து பார்க்கும்போது, அதுக்கப்புறம் நீ மேலே ஏறக்கூடாது அப்படின்னு சொன்னேன். அதனால் அவள் அதில் அருமையாக ஒரு டைலாக் பேசியிருப்பாள். அதை அந்த வீடியோவில் நான் காட்டுறேன். இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவர் வந்து இந்த வீடு கட்டியிருக்கார்ல அவருடைய அப்பா. அவருக்கும் சாமி கும்பிட்டாங்க. ஏன்னா பெற்றவங்க ஆசீர்வாதம் ரொம்ப முக்கியம். இந்த வீடு தான். காலையில் துணியை துவைச்சி காய போடுறேன், அழகாக லைட்டு வெளிச்சம். ஆஹா பரவாயில்ல சூப்பர் அப்படின்ட்டு இந்த மாதம் ஃபுல்லாகவே ஒரு 4-5 வீடு நான் வந்து இந்த பால் காய்ச்சறதுக்கு போயிட்டு வந்துட்டேன். சில வீட்டில் வந்து வீடியோ எடுக்கலை, ஏன்னா அவங்களே வச்சுருக்காங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. நம்ம கூட போய் எதுக்கு எடுத்துக்கிட்டு அப்படின்னு விட்டுட்டேன். ஏன்னா போய் ஒரு 5 நிமிஷத்துலலாம் ஓடி வருவேன், இன்னொரு வேலை இருக்குது அப்படின்ட்டு. அதனால் வீடியோ எடுக்கிறதுக்கும் எனக்கு நேரம் இல்லை. ஏக்கா எங்கள் வீட்டில் வீடியோ எடுக்கலையா அப்படின்னெல்லாம் கேட்டாங்க. மனசு சங்கடமாக இருந்துச்சு. பார்த்தீங்களா? சொல்லுங்கள், யூடியூப்பில் போடுவேன்.
நல்லா இருக்குமா?
வீடு நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
வாஸ்து பாராட்டுறது அவங்களுக்கு என்கரேஜாக இருக்கும் இல்லையா? ஓகே ஓகேப்பா. வரவங்கக்கிட்டையும் கேட்டேன். ஏன்னா முதல்ல இந்த வீட்டை சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிக்கும். வீடு கட்டி வீட்டு கிரகப்பிரவேசத்துக்கு வாங்க அப்படின்னு கூப்பிடும்போது போகிறவங்க அந்த வீட்டில் சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது, வாஸ்து பிரகாரம் கட்டியிருக்கீங்க, இனிமேல் உங்களுக்கு இன்னும் நல்லாவே இருக்கும், இது வரைக்கும் கஷ்டப்பட்டீங்க, இப்போ இன்னும் நல்லா இருப்பீங்க, கடை எதனா இருந்தால் கூட அதெல்லாம் அடைஞ்சிரும், நல்லா இருக்குது அப்படின்னு 4 வார்த்தை நம்ம சந்தோஷப்படுற மாதிரி பேசிட்டு வரணும். நம்ம ஹோட்டலில் போனோமா, சாப்பிட்டோமா, வந்தோமா அப்படின்னு இருந்தால் நல்லா இருக்காது எந்த விஷயத்துக்கும். அதுதான் எல்லோரும் எதிர்பார்ப்பாங்க. இப்போ நாங்கள்லாம் இங்கே குடியிருக்கிறவங்க எல்லாம் சேர்ந்து அப்படியே அவங்க ஃபோட்டோ எடுத்துக்கிட்டாங்க. நான் தான் ரொம்ப ஃபோட்டோ எடுக்க முடியலை. ஏன்னா வீட்டை சுற்றி காட்டணும் அப்படிங்கிறதுல தான் எனக்கு கொஞ்சம் தோணுச்சு. நிறையா வீடியோ எடுக்க முடியலை. நான் அங்கே போனதே கொஞ்சம் லேட்டாக தான் போனேன். இது வந்து கீழே இருக்கிற, அதாவது ஃபஸ்ட்டு மாடியில் இருக்கிறது ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சன் நல்லா அருமையாக கட்டியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நல்ல ஜன்னல் காற்று வசதி. அதே மாதிரி செல்ஃபு நிறையா கொடுத்துருக்காங்க. வீடு சின்ன வீடாக இருந்தாலும் செல்ஃபு நிறையா இருந்துச்சுன்னா பொருள்களை அடுக்கி வச்சுட்டு கீழே வீடு அப்படியே ஃப்ரீயாக இருக்கும், கழுவ செய்ய நல்லாயிருக்கும். எல்லாம் புது வீடாக இருக்கிறதுனால எனக்கும் ஒரு சந்தோஷம். நம்ம பழைய வீடாக வாங்கிட்டோம், நம்மளும் புது வீடு கட்டணும் அப்படின்னு ஆசையே வந்துருச்சு இந்த வீட்டை பார்த்த உடனே. ஏன்னா எல்லாம் நல்லா கட்டியிருக்காங்க, மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு, திருப்தியாக இருந்துச்சு. நான் ஒரு தடவை வீடியோ எடுக்கும்போது சுற்றி பார்த்துட்டு திரும்ப வீடியோ எடுக்காமல் ஒரு 4-5 வாட்டி பார்த்தேன், எது எது எப்படி வச்சுருக்காங்க, எங்கே வச்சுருக்காங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் ஹாலு கிச்சன் அப்படிங்கும்போது பூஜை ரூமு வந்து நம்ம தனியாக வைக்க முடியாது. கிச்சன்லேயே அருமையாக நல்ல நிறைய படங்கள் மாட்டி பூஜை பண்ணிக்கிறலாம். அதே மாதிரி இந்த பக்கம் செல்ஃப் வச்சுருக்காங்க பொருள் வைக்க செய்ய. இந்த சிங்கு கீழேயும் நிறையா அந்த இது போட்டு கொடுத்துருக்காங்க செலாப்பு. அதே மாதிரி இந்த நம்ம மேடையை கழுவுனோம்னா மொட்டையாக இருக்கும். இப்போ எங்கள் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா அப்படியே மொட்டையாக இருக்கும். இது மாதிரி இனிமேல் தான் நாங்கள் வைக்கணும். நாங்கள் ஒரு 2 வீட்டில் வாடகை இருக்கும்போது அது லீஸுக்கு இருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருந்துச்சு. கழுவுனோம்னா ஒரு சொட்டு தண்ணி கீழே போகாது, அப்படியே நேராக இந்த இதுக்கு போயிடும், பாத்திரம் விளக்குற அந்த இதுக்கு போயிடும். அது நல்லாயிருக்கும். நாங்கள் இருக்கிற வீட்டில் இல்லை, இனிமேல் தான் நாங்கள் அப்படி வைக்கணும். இந்த இடத்துல வந்து வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு டேப்பெல்லாம் கொடுத்து அந்த தண்ணி போகிறதுக்கும் வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. அந்த பால்கனி மாதிரி இருக்கிற இடத்துல கம்பி இருக்கிறதுனால துணியை துவைச்சி அப்படியே காய போட்டுடலாம். கிளிப்பு போட வேண்டிய அவசியம் இல்லை, காற்றுக்கு துணி பறந்து போகாது. வாஷ் பேசன் நல்லா அங்கங்கே வச்சுருக்காங்க. பாத்ரூம்குள்ளே வாஷ் பேசனு, வெளியிலையும் வாஷ் பேசனு, இதெல்லாம் உண்மையிலே தேவைப்பா. ஏன்னா யாராவது குளிச்சுட்டு இருந்தாங்கன்னா நம்ம டக்குன்னு பல்ல தேய்ச்சிட்டு ரெடி ஆகிக்கிறலாம். மாடியை போய் பார்க்கணும் அப்படின்ட்டு ஆசை வந்துருச்சு. முதல்ல ஒரு வாட்டி சும்மா பார்த்துட்டு வந்துட்டேன்.
ரெண்டாவது கொஞ்சம் தெளிவாக வீடியோ எடுக்கலான்னு பார்த்தேன். இப்பயே எனக்கு தோணுது நம்ம சரியாக எடுத்து போடலையோ அப்படின்னு. ஏன்னா எல்லோரும் வந்திருந்தாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட பேசிட்டு செஞ்சுக்கிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் ஆயிருச்சு. இந்த வீடு தான் எங்கள் வீடு. அந்த மஞ்சள் கலர் பில்டிங்க்கு பக்கத்தில் இருக்கிற சந்தன கலர் பில்டிங், இந்த வீடு தான் எங்கள் வீடு. இப்போது மாடியில், அதாவது ரெண்டாவது மாடியில் இருக்கிற வீடு. ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூமு, வெளியில் பாத்ரூமு. இந்த வீடும் சூப்பராக இருக்குப்பா. இங்கே பாருங்கள், உள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு கிச்சனு, நல்ல பெரிய கிச்சனு, நல்ல செல்ஃப் இருக்குது, நிறைய பொருள் வச்சுக்கிறலாம். கிரைண்டரு, வாஷிங் மிஷினு, அப்புறம் ஃப்ரிட்ஜு எல்லாமே இங்கேயே வச்சுக்கிறலாம். பெருசாக இருக்குது. சின்ன குடும்பம், அதாவது கணவன் மனைவி ரெண்டு பிள்ளைங்க, அழகாக இருக்கலாம். இப்போ பொருள் நிறையா வாங்கிட்டோம்னா பத்தாது. இப்போ எல்லாம் குடியிருக்கிறதுக்கு வீடு தேடுறதை விட நம்மக்கிட்ட இருக்கிற பொருளுக்கும் வீடு தேடுறதா இருக்குது.
படியில் ஏறினால நீ கீழே இறங்கி வாப்பா, கீழே இறங்கி வா செல்லக்குட்டி ஓடியா. இப்போது நீ அப்பா அம்மா வராமல் மாடியில் ஏறக்கூடாது படியில். நீ குட் கேர்ளா பேட் கேர்ளா? Good girl. அப்போ படியில் ஏறக்கூடாது அம்மா அப்பா வராமல், ஓகேவா?
நான் மாடியை பார்க்கலான்னு வந்தேன். இந்த குழந்தைங்கள்லாம் இந்த ஏணியில் ஏறிக்கிட்டு இருந்தாங்க. தடுமாறி கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறதுன்ட்டு, பெரியவங்க வேறு பக்கத்தில் இல்லை, குழந்தைங்க விழுந்துட போகிறாங்கன்ட்டு இனிமேல் இப்படி ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்தேன். இந்த செல்லக்குட்டி சூப்பர், அருமையாக பேசுவாள். இவங்க கொடுத்த மரியாதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுப்பா. வந்தவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு செடி, ரெண்டு ரெண்டு செடி கூட எடுத்துகிட்டு போயிட்டாங்க நிறைய பேர். எல்லாம் விதவிதமான நல்ல பூச்செடிகள். பசுமையை யாருக்கு பிடிக்காது? இயற்கையை நேசித்தா எல்லாமே நன்மையாக நடக்கும். எனக்கும் செடிகள் கொடுத்தாங்க, நானும் அவங்கள வாழ்த்திட்டு சந்தோஷமாக வாங்கிட்டு வந்தேன். இந்த மாதிரி கொடுத்தா வீடும் நாடும் பசுமையாக அருமையாக இருக்கும் இல்லையா? மகிழ்ச்சியாக தானே இருக்கும். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.